பாரம்பரியமான வீடு, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி எழுபது வருஷத்து வீடு. அந்த கொடி வடமேற்கு, வடமேற்குனா சனி, அது மேலே ஏறுற கொடி கேது. சனி கேது அழகாக ஆக்டிவேட் ஆகிருக்கும். இங்கே என்ன ஜாதகமாக பார்க்கவே தேவையில்லை. அப்படியே அவங்க வீட்டை பார்த்தோன்னா அந்த கிரகங்கள் எங்கெங்கே எந்தெந்த கிரகம் இருக்கும், என்ன பாதிப்பு இருக்கும், அதை என்ன பண்ண பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஆயிரம் vastu consultant இருக்காங்க. அந்த விஷயத்துலேருந்து அந்த குடும்பம் எப்படி வெளியில் வரணும், எப்படி ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத என்னோட நான் வந்து யோசிக்கிற ஒரு விஷயம். அல்டிமேட்டாக ரிசல்ட்டு. கொடி எடுத்துருங்க. கொடி அப்படி பூ வாசனை, அதுக்கு ஒரு பந்த இது கூட பதியம் கூட போட்டு வேறு இடத்துல வச்சுக்கலாம். எடுத்துருங்க, காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது. நீங்கள் காசிக்கெல்லாம் இப்போ என்னால் போக முடியாது, நீங்கள் காசிக்கே போக வேண்டாம். இந்த கொடியை எடுத்துருங்க, இந்த விஷயத்தை மட்டும் கரெக்ட் பண்ணுங்க, நல்லது நடக்கும். பிறகு வாய்ப்பு இருந்தால் காசிக்கு போங்க. அது காசிக்கு இணையானது இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது, திருச்சியில் ஓயாமாரி சுடுகாடு, அங்கே அதே ஹரிச்சந்திரன், அங்கே அங்கே அதே பைரவர், அங்கே அங்காள பரமேஸ்வரி எல்லாருமே இருக்காங்க. இங்கே போய் அந்த வழிபாட்டை பண்ணிக்கலாம். அதுக்கு குறிப்பிட்ட நாள் சொல்கிறேன். நீங்கள் காசிக்கு போகணுன்னு பயப்பட வேணாம். உடனே ஒரு நாலு பேர் பக்கத்து வீட்டிலலாம் டிஸ்கஸ் பண்ணோன்னா காசிக்கெல்லாம் போகக்கூடாது, காசிக்கெல்லாம் இந்த வயசில் போனால் அவ்வளோதான், இது மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்டு நெ நெகட்டிவாக சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ பயம் வந்துடுச்சு.